வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதை பார்க்கலாமா? கெட்டிக்காரன். கெட்டிக்காரன்னா என்ன அர்த்தம்? பயங்கர சுட்டி, எல்லாத்துலேயும் திறமையாக இருக்கிறது, எங்கே எந்த சுச்சுவேஷன்லையும் ஃபேஸ் பண்ணுறது, கரெக்டா? சரி, அது எப்படி இந்த கதைக்கு சூட் ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிராமத்தில் நற்புத்தி கொண்ட சேவல் ஒன்று வசித்து வந்ததாம். தன்னோட கடமைகளை வந்து அது கரெக்டாக செய்யும். தினம் சேவலோட வேலை என்ன? தினமும் காலம்பரை எழுந்து எல்லாரையும் கூவி கூவி எழுப்புறது தான் இல்லையா? அந்த வேலையை அது நல்லா செஞ்சிட்டு இருந்தது. ஸோ இதை கேட்ட நரி வந்து அங்கே வந்துதான். வந்துட்டு நரிக்கு வந்து பயங்கர பசி, அந்த சேவலை பிடிச்சி சாப்பிடணும் போல் ஆசை வந்துருச்சு. ஸோ ஆனால் சேவல் வந்து மரத்துக்கு மேலே இருந்ததுனால அதால் நரியால் எகிரி போய் பிடிக்கும். ஏன்னா சேவல் பறக்கும், நரி பறக்காது. அதனால் அதால் போய் பிடிக்க முடியலையே. சரி, அதுக்கு என்ன பண்ணுச்சுன்னு பார்க்கலாமா? நரி அதுக்காக ஒரு தந்திரம் பண்ணுச்சான். என்ன தெரியுமா? சகோதரனே, ஒரு நல்ல செய்தி ஒன்று கேள்விப்பட்டியா? பறவைகளும் மிருகங்களும் ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு ஏற்பட்டு விட்டுதாமே, சண்டைலாம் போட மாட்டாங்களாம், கீழே வாயேன், அந்த நல்ல செய்தியை நான் சொல்கிறேன் அப்படின்னு தந்திரமாக பேசி சேவலை கீழே வர வைக்கிறதுக்கு அது பிளான் பண்ணுச்சு.
தம்பி இவன் சூர்யா,
ஏன்னா பறவைகளை பிடிச்சி விலங்குகள் சாப்பிட்றது இயற்கை இல்லையா?
அதான் கபிலோட
ம் அதுக்கு அவங்க அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஃப்ரெண்ட் ஆக முடியும்?
ஆகாது. சரி,
நரியோட பேச்சை கேட்ட சேவல் அதை புரிஞ்சு புரிஞ் புரிஞ்சுக்குச்சு புரிஞ்சுடுத்து. அதனால அதை வெளிக்காட்டாம அது தூரத்தில் பாரேன்,
வந்து அதை சொன்னா கவிதை
பார்ப்பதை போல அப்படியே எட்டி பார்த்துட்டு எட்டி பார்த்துதான் சேவல். அதுக்கு நரி கேட்டுதான், என்ன அங்கே பார்க்குற என்ன அப்படின்னு கேட்டுதான் நரி. அதுக்கு சேவல், அங்கே சில வேட்டு நாய்கள்லாம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே நரி உடனே நான் உன்னை அப்புறமா வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக போயிடுச்சான். அங்கே அது அந்த இடத்த விட்டு நழுகிறதுக்கு பார்த்துதான். சேவல் உடனே, சகோதரா, நீ தானே சொன்ன நீ தானே சொன்ன பறவைகளும் விலங்குகளும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வராங்க அப்படின்னு, இப்போ நீயே அந்த இடத்த விட்டு ந ந நகர்ந்து போறியே, என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறான்.
அதுக்கு நரி சொல்லுச்சான், அது எவ்வளோ தந்திரமான ஒரு நரி பாருங்களேன். இந்த ஒப்பந்தத்தை பற்றி மற்றவங்களுக்கு தெரியும், ஆனால் அந்த வேட்டை நாய்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு தெரியலையே. அப்படி அதுக்கு தெரியலன்னா நான் என்ன கதி ஆவேன் சொல்லு பார்க்கலாம். அதனால தான் நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சான். அதுக்கு சேவல், யாரை ஏமாற்ற பார்க்குற? உன்னுடைய கெட்டிக்கார பொய்கள் எல்லாம் என்னால் என்கிட்ட பலிக்காது. நான் கீழே வந்தால் என்னை சாப்பிட்லாம் தானே நீ நினச்ச, ஆனால் நான் பார்த்தியா ஒரு திறமையாக நான் பொழைச்சிக்கிட்டேன் அப்படின்னு கெட்டிக்காரத்தனமாக சேவல் என்ன பண்ணுச்சு, அந்த இடத்த விட்டு நிறைய தூரம் போகிறதுக்கு வழி பார்த்துருச்சு. சேவலும் நல்லபடியாக தப்பிச்சிருச்சு. அந்த மாதிரி நீங்களும் என்ன இருக்கணும், எந்த சுச்சுவேஷன் எப்படி இருந்தாலும் ஃபேஸ் பண்ண தெரியணும். ஒன்றும் தெரியாமல் பப்ப பப்பன்னு நிற்கவே கூடாது. சரிங்களா? நன்றி மாணவர்களே.